மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி துவங்கி ஜூன் ஒன்று வரை தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலுக்கான வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றே முடிவுகளும் வெளியாகிறது. இந்த தேர்தலில் Modi யை பிரதமர் வேட்பாளராக வைத்து என்டிஏ கூட்டணியும் Modi யை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என இந்தியா கூட்டணியும் களத்தில் இறங்கியுள்ளது. இந்நிலையில் தேனி தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அதிமுக திமுக இரண்டு கட்சிகளும் வெவ்வேறு போன்று தெரிந்தாலும் தலைமை செயல்பாடுகள் ஒன்றாகவே இருக்கிறது. அதிமுகவை வழிநடத்தப் போவது தினகரன் தான் என்று அதிமுக தொண்டர்களுக்கும் தெரியும். இதனால் அவர்களும் டிடிவி தினகரனுக்கே வாக்களிப்பார்கள். டிடிவி தினகரன் வெற்றி பெற்றுவிட்டால் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் ஏற்படும். இதனை புரிந்து கொண்ட ஸ்டாலினும் பழனிசாமியும் தினகரனை தொடர்ந்து எதிர்த்து வருகின்றனர். பதினாறு வருடங்கள் கழித்து டிடிவி தினகரன் வந்துள்ளார் என விமர்சித்துள்ளார். சில நேரங்களில் ராமன் காட்டை விட்டு போய்தான் ஆக வேண்டும். ஆனால் சில நேரங்களில் அதே ராமன் திரும்பி வந்துதான் ஆக வேண்டும். ராமபிரான் போல வனவாசம் முடிந்து தற்போது டிடிவி தினகரன் அரசியல் மாற்றம் ஏற்படுத்த வந்துள்ளார். ஒப்பந்ததாரர்களுக்காக நடத்தப்படும் கட்சி தான் அதிமுக. அவரது வேட்பாளர்கள் எல்லாரும் பாருங்கள், கான்ட்ராக்டர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துள்ளார். இந்த தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இருக்காது. அதிமுக தொண்டர்கள் அனைவரும் தினகரன் பின்னால் அணிவகுத்து நிற்பார்கள். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இது நடக்கத்தான் போகிறது. இதை ஓபனாகவே சொல்வேன். இதை சொல்ல தயக்கமோ பயமோ எனக்கு கிடையாது. கட்சியை அடமானம் வைத்து நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தினகரன் கூட்டணியில் இருந்திருந்தால் இன்றைக்கு ஸ்டாலின் முதல்வராக இருக்க முடியாது. மக்கள் செல்வாக்கு இருக்கிறது என்ற ஒரே காரணத்துக்காக டிடிவி தினகரன் வெளியே நிற்க வைக்கப்பட்டார் என கொதித்தார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக காணாமல் போய்விடும் என்று சிலர் சொல்கிறார்கள். யார் காணாமல் போவார்கள் என்பது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு தெரியும். அதிமுக தெய்வ சக்தி உள்ள கட்சி. அதிமுகவை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள். அதிமுகவை சீண்டி பார்க்காதீர்கள். அப்படி பார்த்தால் என்ன ஆகும் என்பதை தொண்டர்கள் காட்டுவார்கள். இந்தியாவிலே அதிக தொண்டர்களை கொண்ட ஒரே கட்சி அதிமுக தான். வெயில் காலத்தில் உஷ்ணம் அதிகமாகிவிட்டதால் சிலர் எதை எதையோ உளறிக் கொண்டிருக்கிறார்கள். பூச்சாண்டிகளுக்கெல்லாம் அதிமுக என்றைக்கும் பயப்படாது. முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஆட்சியை முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சியை மிரட்டி பார்க்கிறார்கள். இந்த வேலையெல்லாம் இங்கே எடுபடாது. பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கும்போது விசுவாசமாக இருந்தோம். இன்று பாஜக மக்களுக்கு எதிரான திட்டங்களை நிறைவேற்றினால் அதனை எதிர்க்கும் திராணி அதிமுகவுக்கு உள்ளது. எதிர்க்கும் நேரத்தில் எதிர்ப்போம், மக்களுக்கு நல்லது செய்தால் பாராட்டுவோம். இது அதிமுகவின் ஸ்டைல் என பதிலடி கொடுத்தார். இதனிடையே அவர் வெளியிட்ட அறிக்கையில் பாஜக தேசிய கட்சியாக இருந்தாலும் மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் இறங்கி நம்மை பற்றி பொய் பிரச்சாரம் செய்வதையே தங்களின் முழு நேர தேர்தல் பிரச்சாரமாக்கிக் கொண்டிருக்கிறது. நமது இயக்கத்தை பிளவுபடுத்த அவர்கள் எடுத்த பல்வேறு முயற்சிகளை முறியடித்து இன்று நாம் ஒன்றுபட்டு வலுவுடன் இருக்கிறோம். வன்முறை வெறியாட்டங்களையும் வடக்கே இருந்து ஏவப்படும் விஷ அம்புகளையும் ஆளும் கட்சிக்கு இருக்கும் அதிகார மமதையில் நடத்தப்படும் அருவருக்கத்தக்க ஏற்பாடுகளையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். இத்தகைய கோழைத்தனங்களை தாண்டித்தானே எண்ணற்ற வெற்றிகளை நாமும் பெற்று வருகிறோம். அதிமுக தொண்டர்களின் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் பற்றி அறியாத பாஜக கட்சி சில திடீர் தலைவர்களை ஊக்குவித்து நம்மை சீண்டி வருகிறது. அந்த கட்சியும் அதன் நியமன தலைவர்களும்